இந்த இடம் பூமி சம்பந்தப்பட்ட விஷயம், ஒரு சில நபர்களுக்கு இந்த நோய் நொடி சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கொஞ்சம் கூடுதலான பிரச்சனைகள் அப்படிங்கிறது இப்பொழுது இருந்து கொண்டு இருக்கிறது. இதுல நம்ம என்ன கவனிக்கணும் அப்படின்னா, ஒரு உபஜயஸ்தானம்னு சொல்லக்கூடிய மூன்றாம் இடம், இன்னொரு உபஜயஸ்தானம்னு சொல்லக்கூடிய ஆறாம் இடத்துக்கு அதிபதியான குரு பகவான் இன்னொரு உபஜயஸ்தானமான 10ஆம் இடத்தில் உச்சமடைகிறார். அப்போ இந்த 10ஆம் இடம் அப்படிங்கிறது கேந்திர பலம் பெறுகிறது, தசம கேந்திரம். இது குரு உச்சமடையக்கூடிய இடத்திற்கு ஹம்ச யோகம் அப்படிங்கிறது பெயர். இப்போ முதல் தரமான ராஜயோகத்தை உத்தியோகம் தொழில் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் குரு பகவான் இவர்களுக்கு கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறார். வருடத்தின் தொடக்கத்துல அந்த மார்ச் 15 தேதி வரை ராகுக்குள் குருவின் பார்வை இந்த ராகுவின் கிரகத்தின் மேல் படுகிறது. அப்போ இவங்களுக்கு அனைத்து கிரகங்களுமே ராகு கேது அச்சுக்குள் அடங்கக்கூடிய காலகட்டங்கள்ல இந்த பக்கம் லாபத்தில் கேது பகவான்,